நெல்லை அரசு மருத்துவமனை முன்பு மோசமாக உள்ள சாலையை சீரமைக்க கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சரவணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிகளில் 4 மண்டலங்களும் 55 வார்டுகளும் செயல்பட்டு வருகிறது. அதில் குறிப்பாக திருநெல்வேலி அரசு பல்நோக்கு மருத்துவமனை அமைந்திருக்கக்கூடிய இந்த சாலையானது மிகவும் மோசமான நிலையிலும் பல மாதங்களாக சிதலமடைந்தும் காணப்படுகிறது. நாள் ஒன்றுக்கு நூற்றுக்கணக்கான ஆம்புலன்ஸ்கள் நோயாளிகளை ஏற்றி செல்லக்கூடிய இந்த பாதையானது தற்பொழுது மக்கள் பயன்பாட்டிற்கு உகந்ததாக இல்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஒரு பகுதியில், அதாவது ஒரு வார்டுகளில் பல மாதங்களாக மோசமாக காணப்படக்கூடிய சாலைகளை பல பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் பல கட்ட போராட்டங்களை நடத்திய பிறகு அந்த பகுதிக்கு சாலை வசதிகளை கொண்டு வராங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வரக்கூடிய அந்த சாலை பணிகளை மீண்டும் திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகம் என்ன செய்யுது அப்படின்னா, உடனடியாக அந்த இடத்துல வந்து பாதாள சாக்கடை தோண்டக்கூடிய பணிகளை தொடங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாமிரபரணி ஆற்றில் மாசு, அதாவது கழிவுநீர் கலப்பதை தடுக்கும் விதமாக 55 வார்டுகளிலும் குறிப்பிட்ட பகுதிகளை தேர்ந்தெடுத்து அந்தந்த இடங்களில் வந்து பம்பிங் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கழிவுநீர் உந்து நிலையம் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு போடப்பட்ட பல சாலைகளும் தற்போது தோண்டப்பட்டு குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. அப்படியாக காட்சியளிக்கக்கூடிய அந்த சாலைகளை மீண்டும் சாலைகள் பணிகள் கொண்டு வருவதற்கு மக்கள் மீண்டும் பல கட்ட போராட்டங்கள் நடத்த வேண்டியதாக இருக்கிறது. எந்த ஒரு முன் திட்டமிடலும் முன் யோசனையுமின்றி திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகம் பலவிதமான மக்கள் வரி பணங்களை வீணடிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக திருநெல்வேலி அரசு மருத்துவமனை முன்பாக இந்த சாலையானது பல மாதங்களாக இது போன்று மோசமான நிலையில் காணப்படுவதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்கள். இது குறித்து பேசுவதற்காக நெல்லையை சேர்ந்த சமூக ஆர்வலர் நம்மிடம் இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம். கிட்டத்தட்ட எத்தனை மாதங்களாக அந்த சாலை இப்படி மோசமாக இருக்கிறது? இப்போ என்ன கட்ட போராட்டங்களை நடத்த இருக்கிறீங்க?
சார், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருட காலம் ஆயிடுச்சு சார் இந்த சாலையை போட்டு. இங்கே வந்து இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி, அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரியை இடம் மாற்றுறதுக்கான எல்லா வசதிகளையும் மேற்கொண்டு விட்டோம்னு மாறுதட்டி சொல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்து ஒரு நோயாளிகளை அவசர சிகிச்சைகளுக்காக கொண்டு வரக்கூடிய நோயாளிகளை கொண்டு வரக்கூடிய ஆம்புலன்ஸ் வந்து எந்த வழியில் வருமோ அந்த பாதையை இவ்வளவு சீர்கேடான முறையில் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு வெட்கக்கேடான விஷயம். இந்த பகுதிகளுக்கு அருகாமையில தான் மாவட்ட ஆட்சியரினுடைய முகாம் அலுவலகம் இருக்குது, மாநகராட்சி ஆணையரினுடைய இல்லம் இருக்குது. இது வழியாக தான் நீதிபதிகள் எல்லாருமே செல்லக்கூடிய ஒரு பாதையாக இது இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பாதை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடிய எல்லாருமே வந்து இந்த பகுதிகளை தான் தாண்டி போகணும். அப்படிப்பட்ட ஒரு பகுதியவே இவ்வளவு ஒரு சீர்கேடான முறையில் பராமரிச்சுட்டு எங்கு பார்த்தாலும் ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வரக்கூடிய இந்த அரசை மக்கள் வரவேற்பாங்க, மக்கள் வந்து திரும்ப 2026 கொண்டு வருவாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த போலியான திராவிட மாடல் அரசாங்கம் அப்படின்ற இந்த திமுக அரசு இதை கண்டுக்கலையா சார்? இது வழியா எந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரும் போனது இல்லையா? மக்கள் ஒருத்தவங்க பெட்டிஷன் கொடுத்து தான் நீங்கள் இதை சரி பண்ணணுன்ற ஒரு நோக்கம் இருந்ததுன்னா எத்தனை திட்டங்களை நீங்கள் நிறைவேற்றிட முடியும்? இந்த 1000 ரூபா திட்டத்துக்கு யாராவது கொடுத்தாங்களா? மனுக்கள் கொடுத்தாங்களா? இல்லை மகளிர் இலவச பயணத்துக்கு யாராவது மனுக்கள் கொடுத்தாங்களா? அது எல்லாமே மக்கள் சார்ந்த நலத்திட்டம் நீங்கள் கொண்டு வரீங்கல்ல. இப்போ இதுவும் மக்கள் நலன் சார்ந்த ஒரு திட்டம் அப்படின்னும் போது நீங்கள் அதை செய்யணுமா இல்லையா? எதனால் செய்ய மாட்டீங்க? ஸோ உடனடியாக இந்த சாலையை சீரமைக்கலை அப்படின்னா இன்னைக்கு வந்து நாம் வந்து இந்த ஸ்ட்ரக்சர் தள்ளும் போராட்டம். ஏன்னா எங்களையும் இதே மாதிரி ஒரு பாடி ஆக்கிறாதீங்க. மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளை வந்து நீங்கள் இறந்த நிலையில தான் கொண்டு போகக்கூடிய இங்கே நிலை இருந்துகிட்டு இருக்குது. எங்களும் ஏன்னா நாங்களும் நாளைக்கு எப்படி இருப்போன்றது தெரியாது, நாங்களும் இந்த சாலையை தான் பயன்படுத்தணும், எங்களையும் இந்த நிலைக்கு கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு மாநகராட்சிக்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் விளக்கும் விதமாக இந்த ஸ்ட்ரக்சர் தள்ளக்கூடிய போராட்டத்தையும் வரும் காலங்களில் இந்த ரோடை வந்து மாநகராட்சி சரி பண்ணலை அப்படின்னா நாங்களே இறங்கி மக்களிடம் பிச்சை எடுத்தனாலும் இந்த சாலையை சீரமைப்போம் அப்படின்றத நாங்கள் இந்த பேட்டியின் வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சமூக ஆர்வலர் கூறிய கருத்தை கேட்க முடிந்தது. திருநெல்வேலி மாநகராட்சி எந்த ஒரு முன் திட்டமிடலும் இல்லாமல் பொதுமக்களின் வரி பணத்தை வீணடிக்கும் நோக்கத்தோடு பல மாதங்களாக செயல்படாமல் இருக்கக்கூடிய இந்த சாலைகளை விரைந்து சீரமைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாலை வழியாக பயணிக்கக்கூடிய இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகவும் ஒரு பெரிய சிரமத்தை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக இந்த பாதையில் சென்ற மூதாட்டி ஒருவர் இருசக்கர வாகனத்திலிருந்து தவறி கீழே விழுந்து ஒரு உயிரிழப்பும் இங்கே ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது வரை திருநெல்வேலி மாநகராட்சி கண்ணை மூடிக்கொண்டு செயல்படாமல் இருக்கிற மாதிரியான கருத்துக்களையும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூறிய கருத்தை நம்மால் கேட்க முடிகிறது. இப்பகுதியை விரைந்து சீரமைத்து தர வேண்டும். அது மட்டுமில்லாமல் வாகன ஓட்டிகளுக்கு முறையான சாலைகள் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து ஒளிப்பதிவாளர் ராமனுடன் செய்தியாளர் சரவணன்.